அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கிரானைட் குவாரி முறைகேடு வழக்கை விசாரித்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் நீதிமன்றத்தில் காணொலி காட்சி மூலமும் ஆஜராகவில்லை. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், விவரங்கள்.
சிவரஞ்சனி, மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர், கீழவளவு, ஒத்தக்கடை, விக்கிரமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் அனுமதியின்றி அளவுக்கு அதிகமாக உரிய அனுமதியின்றி அரசு புறம்போக்கு நிலங்களிலும் கிரைனைட் கற்கள் என்பது வெட்டி எடுத்ததாக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புகார் என்பது எழுந்தது. இது தொடர்பாக அப்போதைய மாவட்ட ஆட்சியராக இருந்த சகாயம் கிரைனைட் முறைகேடு மூலம் அரசுக்கு பல கோடி பலாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிக்கை ஒன்றை அளித்திருந்தார். இதைத் தொடர்ந்து இந்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சிறப்பு சட்ட ஆணையர் ஆணையரும் அதே போல விசாரணை அதிகாரியுமான சகாயம் தலைமையிலான குழுவினர் கிரைனைட் முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தினார்கள். இக்குழு அறிக்கையின் அடிப்படையில் வழக்குகளின் விசாரணை மதுரையில் உள்ள கனிமவள சிறப்பு நீதிமன்றத்தில் தற்பொழுது நடந்து வருகிறது. இந்த வழக்கின், அதாவது இந்த விக்கிரமங்கலம் பகுதியில் கிரைனைட் வழக்கு தொடர்பாக இன்று இந்த விசாரணைக்கு ஆஜராக சாட்சியம் அளிக்குமாறு கனிமவள நீதிமன்றத்தின் சார்பில் சகாயத்திற்கு பல முறை சம்மன் என்பது அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் சகாயம் தனது தாயின் உடல்நிலை மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த போலீஸ் பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராவதை தவிர்த்து வந்திருந்தார். இதனிடையே இந்த விக்கிரமங்கலம் வழக்கு இன்றைய தினம் மதுரை மாவட்ட கனிமவள நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் இன்று வீடியோ கான்பரன்ஸ் மூலம் சகாயம் ஆஜராக நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் கிரைனைட் குவாரி வழக்கில் இன்று சகாயம் ஆஜராக இருந்த நிலையில் தற்பொழுது தனது நிலைப்பாடு குறித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளதாகவும், அதே போல அந்த கடிதத்திற்கு பதில் கடிதம் வந்தவுடன் நீதிமன்றத்தில் ஆஜராகிறேன் என மதுரை மாவட்ட கனிமவள நீதிமன்றத்துக்கு சகாயம் தற்பொழுது கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். குறிப்பாக சகாயம் ஐஏஎஸ்க்கு வழங்கப்பட்ட அந்த போலீஸ் பாதுகாப்பு என்பது திரும்ப மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில், ஆனால் தற்பொழுது கடிதம் பதில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதிய கடிதத்திற்கு பதில் கடிதம் வந்தவுடன் நேரில் ஆஜராகவும் ஆஜராக இருப்பதாகவும் பதில் கடிதம் ஒன்றை சகாயம் ஐஏஎஸ் மதுரை மாவட்ட கனிமவள நீதிமன்றத்திற்கு அளித்திருக்கிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரி.